உலகத்தோட அதிநவீன போர் விமானம்னு இப்போ யாரை கேட்டாலும் எல்லாரோட முதல் பதிலாக இருக்கிறது F-22 Raptor தான். இப்படிப்பட்ட F-22 ராப்டாருக்கு போட்டியாக ஒரு அதிநவீன ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குற பணியில் 3 நாடுகள் முக்கியமாக சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தில் இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்க. என்னடா இது, அமெரிக்காவோட விமானத்துக்கு போட்டியாக ஒரு விமானமா? அப்படி ஒரு தைரியம் எந்த ஒரு நாட்டுக்கு வந்துச்சு? அதை தைரியம்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அமெரிக்காவோட எந்த ஒரு நாடு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்குது, எந்த ஒரு நாட்டால் இப்படி ஒரு விமானத்தை உருவாக்க முடியும்னு ஒரு கேள்வி வரப்போ தான் பிரசன்ட் சார்னு சொல்லிட்டு Japan கையை தூக்குறாங்க. Japan முதல் தடவையாக அவங்களோட முதல் ஆறாம் தலைமுறை போர் விமானம், இப்போதைக்கு ஐந்தாம் தலைமுறை விமானமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஆறாம் தலைமுறை போர் விமானமாக மாறப்போகுது. Japan கூட சேர்ந்து யூகேவும் இத்தாலியும் இப்படி ஒரு விமானத்தை F-22 ராப்டாரை விட 10 மடங்கு அதிக சக்தி வாய்ந்த விமானத்தை அமெரிக்காவுக்கு போட்டியாக உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இது என்ன விமானம், எப்படி இந்த விமானம் F-22 ராப்டாரை விட டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Japan இரண்டாம் உலகப் போரில் ஒரு மிகப்பெரிய நாடாக வளர்ந்துட்டு இருந்த நாடு. அமெரிக்காவை ரஷ்யாவெல்லாம் ஒரு கட்டத்தில் கதிகலங்க வச்ச ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். ஆனால் Japan உக்கு ஆரம்பம் சரி இருந்தாலும் இரண்டாம் போரோட இறுதி கட்டம் Japan அவங்களோட வரலாற்றிலிருந்து ஏன் ஜப்பானியர்கள் யாரும் இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு நினச்சி மறக்கக்கூடிய அளவுக்கு அந்த நினைவுகளை ரொம்பவே வெறுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான அழிவு இரண்டாம் உலகப் போரோட இறுதி கட்டத்தில் இந்த Japan உக்கு ஏற்படுது. லட்சக்கணக்கான மக்கள்கள் உலகத்திலேயே முதல் முறையாக அணுகுண்டுகளை வீசி கொல்லப்படுறாங்க. அதோட உலகப்போர் இரண்டும் முடிவுக்கு வருது. Japan என்ற நாடும் சரணடையுது. இப்படி Japan சரணடைஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. என்னைக்கா இருந்தாலும் இந்த Japan என்ற நாடு அமெரிக்காவுக்கு எதிராக எப்போ வேணா திரும்பலாம். ஏன்னா நம்ம அவங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுதலை பண்ணியிருக்கோம். Japan மேலே அணுகுண்டுகள் வீச வேண்டுன்ற அவசியமே இந்த இரண்டாம் உலகப் போரோட இறுதி கட்டத்தில் கிடையாது. ஆனால் தான் உருவாக்கி வச்சிருந்த அணுகுண்டை உலகத்துக்கு காட்டணும், உலகத்தோட வல்லரசு நான் தான்றதை அமெரிக்கா காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த Japan ஐ ஒரு டெஸ்டிங் ஃபீல்டாக பயன்படுத்தி அவங்களோட அந்த 2 அணுகுண்டுகளையும் ஹிரோஷிமா மேலேயும் நாகசாகி மேலேயும் வீசி உலகத்தோட கொடூரமான அழிவை இந்த Japan மேலே ஏற்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறமா உலகப்போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் Japan ஐ அமெரிக்கா விட்டுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இன்னமும் Japan ஐ அமெரிக்கா அவங்களோட கைகளில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக Japan ஐ அடக்கி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இதை நம்ம வெளியில இருந்து பார்க்குறப்போ Japan என்ற நாடு தனியாக தானே இருக்குது, அவங்க ஒரு சுதந்திர நாடு, அமெரிக்கான்ற நாடு தனியாக தானே இருக்குது, எப்படி Japan ஐ அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள அமெரிக்கா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னமும் நிறைய ஏர் பேசஸையும் நிறைய மிலிட்ரி பேசஸ்லையும் Japan இல் அமெரிக்கா வச்சிருக்காங்க.
Japan ஓட கவர்மெண்ட்டில், அதுவும் முக்கியமாக மிலிட்ரியோட டெசிஷனில் அமெரிக்காவோட தலையீடு நிறைய இருக்குன்னே சொல்லலாம். அமெரிக்கா இந்த பேசஸ் எல்லாத்துக்குமே காரணமாக சொல்கிறது ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்காகவும் சைனாவோட ஆதிக்கம் கிழக்கு சைனா கடல்லையும் சரி இல்லை பசிபிக் பெருங்கடல்லையும் சரி ஆதிக்கம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு தான் Japan இல் நாங்கள் இந்த பேசஸை வச்சுருக்கோம். Japan ஓட செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கும் Japan ஓட ஏர் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கும் அதிகப்படியான கேப்பபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இந்த பேசஸ் எல்லாத்துலேயும் எங்களோட இராணுவ வீரர்களையும் எங்களோட விமானங்களையும் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் இது மட்டும் கிடையாது. Japan இவங்க கையை விட்டு போயிடக்கூடாது. எப்படி ஜெர்மனி ஒரு கட்டத்துக்கு மேலே அடக்க ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி இன்டைரக்டாக Japan மேலேயும் நிறைய ப்ரெஷரை போட்டு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுக்கி அவங்களால மிலிட்ரி வைஸ் வளர முடியாதபடி அமெரிக்காவோட பிரசன்ஸ் இன்னைய தேதி வரைக்கும் Japan இல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் Japan உக்குமே ஒரு விஷயம் தெரியும், அமெரிக்காவை நம்ம எப்பயுமே நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஹிஸ்ட்ரியில் அவங்க அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது Japan உக்குமே தெரியும். அமெரிக்கா கிட்ட அதிநவீன போர் விமானமான F-22 Raptor இருக்கு. ஆனால் Japan கிட்ட இன்னைய வரைக்கும் அவங்களோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் கூட கிடையாது. ஆனால் Japan உக்கு சில F-35 America கொடுத்துருக்காங்க அவங்களோட பேசஸில் வச்சு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. இது Japan மேலே இருக்க அக்கறையில் கொடுத்ததெல்லாம் கிடையாது. சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எதிராக அவங்களுக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகளில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு தான் இந்த F-35 விமானங்களை கொடுக்குறாங்க. அமெரிக்காவுக்கு இன்னுமே ஒரு நினப்பு இருக்குது, நம்ம எது கொடுத்தாலும், அதாவது அமெரிக்கா எந்த ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்தாலும் Japan அந்த டெக்னாலஜியை அப்படியே வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு Japan என்ற நாடு நமக்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அவங்க ஒரு நினப்பில் இருந்தாங்க. அதனால தான் எந்த ஒரு 5th generation fighter jet ப்ரோக்ராம்லையும் Japan ஐ இவங்க கூட்டு சேர்த்துக்கல. ஆனால் அந்த விமானங்களை விற்கிறதுக்கு மட்டும் முன் வந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் Japan அவங்களுக்குன்னு ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மிட்சுபிஷி FXன்ற ஒரு ப்ரோக்ராமில் இறங்குறாங்க. Japan ஐ சேர்ந்த இந்த மிட்சுபிஷி நிறுவனத்தால் இந்த ஒரு ப்ரோக்ராம் கையாளப்படும் சொல்லிட்டு முதல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதோட பணிகள்லையுமே ரொம்ப தீவிரமாக ஈடுபடுறாங்க. இந்த விமானங்களானது F-22 ராப்டரை விட சைஸில் ரொம்ப பெருசாக இருக்கும். F-22 ராப்டரில் கொண்டு போகப்படக்கூடிய பேலோட விட 10 மடங்கு அதிகமான பேலோட கொண்டு போக முடியும்னு சொல்லிட்டு Japan ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டு இருக்கப்போ தான் இந்த ப்ராசஸ்க்குள்ளே புதுசாக 2 நாடுகள் வந்து சேர்ந்துருக்காங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து நம்ம ஒரு விமானத்தை உருவாக்கலாம், அதை நம்ம 3 நாடுகளும் சேர்ந்து இது பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் Japan கூட சேர்ந்து யூகேவோட பே நிறுவனமும் இத்தாலியோட நிறுவனங்களும் சேர்ந்து கூட்டாக இந்த விமானத்தை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி யூகே கிட்டேயுமே ஒரு 5th generation அவங்களால உருவாக்கப்பட்ட ஒரு 5th generation aircraft கிடையாது. அமெரிக்காவோட F-35 தான் அவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவை ரொம்ப நாளைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யூகேக்கு தெரியும். இன்னொரு காரணம் இந்த F-35 வேணான்னு சொல்லிட்டு இவங்க போகிறது, F-35ல அவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது. என்னதான் இது ஒரு சூப்பர் சானிக் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் ரொம்ப நேரம் இந்த சூப்பர் சானிக் ஸ்பீடில் இந்த விமானங்கள் F-35ஆல் பயணிக்க முடியாது. அப்படி ஒருவேளை அதிக நேரம் இந்த விமானங்களானது சூப்பர் சானிக் ஸ்பீடில் போயிடுச்சுன்னா இதோட ஸ்டெல்த் கோட்டிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உரிய ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ரஃப்பான ஒரு வெதரில் இப்போது ஒரு போர் விமானன்றது எல்லா வெதர்லையும் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் உருவாக்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்மளோட Su-30, ரஷ்யாவோட Su-57, இது எல்லாமே எல்லா காலநிலைகளையும் அதிக பனியாக இருந்தாலும் இல்லை அதிக மழையாக இருந்தாலும் எல்லா வெதருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விமானங்களை உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த F-35ன்றது அப்படியே இந்த இடத்துல ஒரு ஜம்ப் அடித்து பின்னாடி போயிடும். இடி மின்னல் இருக்க ஒரு சூழ்நிலையில் இந்த F-35 நம்ம ஆப்ரேட் பண்ணோன்னா அது இதோட ஸ்டெல்த்தில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருது, இந்த விமானத்துக்கு பாதிப்பே ஏற்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பிரச்சனை என்னன்னா இதோட இன்ஜின்ஸ். இந்த F-35ஓட இன்ஜின்ஸ்ன்றது அதிகமாக ரிலையபிளான இன்ஜின் கிடையாது. ஹை ஸ்பீடில் ரொம்ப நேரம் இந்த விமானத்தோட இன்ஜின் போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அந்த விமானத்தோட இன்ஜின் சர்வீஸ் பண்ண முடியாத அளவுக்கு டோட்டலாக டேமேஜ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த விமானத்தோட இன்ஜினை தான் மொத்தமாக மாற்றணும், அந்த இன்ஜின் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் இந்த F-35 மேலே இருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த F-35 மட்டுமே நம்ம நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த F-35 வச்சிருக்க கண்ட்ரிஸே நிறைய அவங்களோட உள்நாட்டில் தயாரிக்கணும்ட்டு அவங்களுக்கான 5th generation fighter aircraft ப்ரோக்ராமில் இறங்குறாங்க. இந்த மாதிரி இப்போ இந்த 3 நாடுகளும் கூட்டாக சேர்ந்து உருவாக்க போகிற இந்த விமானம் 5ஆம் தலைமுறை விமானமாக கண்டிப்பாக இருக்காது, 6ஆம் தலைமுறை விமானமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யூகேவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி கிராண்ட் ஷாப்ஸ் தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ட்விட்டரில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. யூகே, Japan, இத்தாலி எல்லாம் சேர்ந்து இந்த குளோபல் காம்பேக்ட் ஏர் ப்ரோக்ராம்ன்ற ஒரு ப்ரோக்ராமை பண்ண போகிறோம். இந்த ப்ரோக்ராம் மூலிமா எங்களுக்கு தேவையான விமானங்களை நாங்கள் 3 நாடுகளே சேர்ந்து உருவாக்கிக்குவோம்னு சொல்லியிருக்காரு. இதில் Japan ஐ விட அதிகமாக பயன்பெற போகிறது இந்த யூகேன்னு சொல்லலாம். ஏன்னா யூகே கிட்ட இப்போ யூரோ ஃபைட்டர் டைஃபூன்ஸ் இருந்தாலும் அதுங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பழசாகிட்டு வருது. அதை விட்டால் அதிநவீன விமானங்கள்னு சொல்லிட்டு F-35 மட்டும்தான் இருக்குது. F-35 நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக 2035க்குள்ளே எப்படியாச்சும் இந்த வகை விமானங்களை நம்மளோட படைப்பிரிவுகளில் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2028 இதுக்கான ப்ரோட்டோடைப்ஸ் உருவாகும்னு சொல்லிட்டோம். 2029லேருந்து இந்த விமானங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டெஸ்டிங் ஃபேஸில் பறக்க ஆரம்பிக்கும். 2035க்குள்ளே இந்த 3 நாடுகளோட படைப்பிரிவுகளையும் கணிசமான அளவில் இந்த விமானங்களானது சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது F-22 ராப்டருக்கு போட்டியாக இருந்தாலும் அமெரிக்காவோட 6th generation aircraft ப்ரோக்ராமான NGADயை விட ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்கும். ஏன்னா இதில் 3 நாடுகளோட டெக்னாலஜி ஒன்றா சேருது. ஒன்று Japan, இன்னொன்று இத்தாலி, இன்னொன்று யூகே. இதில் மற்ற நாடுகள் எப்படியோ Japan என்ற நாடு இன்னோவேஷனுக்கும் டெக்னாலஜிக்கும் ரொம்பவே பேர் போன நாடுன்னு சொல்லலாம். இவங்க இந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வந்திருக்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாகும். ஏன்னா அது டெக்னாலஜி வைஸ் இவங்களுக்கு சிக்கலாகுதோ இல்லையோ, Japan அமெரிக்காவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி அமெரிக்காவோட மொத்த கண்ட்ரோலுக்கு கீழே தான் Japan ஓட மிலிட்ரி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்படி அவங்களுக்கு தேவையான ப்ரோக்ராமை அவங்களே அவங்களுக்கு தேவைப்பட்ட நாடுகள் கூட பண்ணுறப்போ அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஈகோ கிளாஷை கொண்டு வரும். கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வேணால் பாருங்கள், ஏதாச்சும் ஒரு விதம்லேருந்து இந்த Japan ஐ வெளியே எக்ஸ்பெல் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா Japan ஐ அப்போஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இந்த அமெரிக்கா விடும். Japan உக்கு இந்த போர் விமானங்கள்ன்றது ரொம்பவே அவசியம். எப்படி யூகேக்கு தேவையோ அதே மாதிரி Japan ஐ சுற்றியும் எதிரிகள் இருக்காங்க. ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. இதில் இந்த ரெண்டு நாடுகள் கிட்டையுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கு. ரஷ்யாவோட Su-57லாம் Japan உக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்குன்னே சொல்லலாம். Japan ஓட இந்த ஜாகிரபிக்கல் லொகேஷனை பார்த்தாலே தெரியும் F-35ன்றது இந்த Japan உக்கு அந்த அளவுக்கு யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா F-35ஓட ரேஞ்சுன்றது ரொம்ப கம்மி. அதோட ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணோன்னா எக்ஸ்டர்னல் பார்ட்ஸில் ஃபியூல்ஸ் கொண்டு போனால் தான் அதோட ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அப்படி எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ் ஆட் பண்ணால் அது ஸ்டெல்த்து மொத்தமாக இழந்துரும். 5th generation ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் ஈஸியாக ரேடாரில் ஃபைண்ட் ஆகிடும். அப்படின்னு இருக்கப்போ இந்த விமானங்கள் Japan உக்கு எந்த வகையில் உதவுனா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த விமானங்கள் எல்லாமே சைஸில் ரொம்ப பெருசு. F-22 ராப்டரை விட அதிகப்படியான ரேஞ்சும் அதிகப்படியான ஆயுதங்களும் கொண்டு போகிற மாதிரி உருவாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. அப்படி அதிகமான ரேஞ்சில் இருக்க இந்த விமானங்கள் இண்டக்ட் ஆகிறப்போ Japan உக்கு ஒரு மிகப்பெரிய ஏர் சுப்பீரியாரிட்டியும் அதிகப்படியான ஏர் எண்டூரன்ஸையும் அது கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா Japan ஓட இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், 6th generation aircraft அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை Japan அமெரிக்கா பண்ணது எல்லாத்தையுமே மனசில் வச்சிருந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்புவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.